ஒரு விஷயத்த நம்ம சரியா புரிஞ்சிக்காம நம்ம அத பத்தி நம்ம பேசினாலும் சரி, அத நம்ம வந்து நடைமுறைக்கு கொண்டு வந்தாலும் சரிங்க, அது நமக்கு வந்து சரியா அமையாது. அதால நமக்கு தான் கஷ்டம் வரும். எந்த ஒரு விஷயமாகட்டும், நம்ம வந்து அது முழுமையா தெரிஞ்சுக்கிட்டு, புரிஞ்சுக்கிட்டு நம்ம அத நம்ம செயல்படணும். அப்போதான் நமக்கும் வந்து சிறப்பான ஒரு பேர் கிடைக்கும். நல்ல உயர்வும் நமக்கு கிடைக்கும். அதே சமயத்தில நம்ம கூட பழகுறாங்க, ஒரு நட்பா இருக்கட்டும், ஒரு அன்பா இருக்கட்டும், காதலா இருக்கட்டும், பாசமா இருக்கட்டும், யார் வேணாலும் இருக்கலாங்க. தாய் தந்தையோ, நமக்கு தெரிஞ்சவங்களோ, கூட பொறந்தவங்களோ, நம்ம கூட சேர்ந்து வாழ போறவங்களோ, இல்ல வாழ்ந்துட்டு இருக்கவங்களோ, கல்யாணம் பண்ணி வந்தவங்களோ, யாரா வேணாலும் இருக்கலாங்க. நம்போ அவங்க கிட்ட வந்து ஒரு விஷயம் நமக்கு வந்து கிடைக்குதுன்னா, அத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு, அவங்க வாயால சொல்லி, நம்ம அத புரிஞ்சு அவங்கள நம்ம எதுவா இருந்தாலும் சரி, அது தப்பா இருந்தாலும் சரிங்க, அவங்க பண்ணது ஒரு நன்மையா இருந்தாலும் சரிங்க, புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து செஞ்சோம்னா தான், அது நமக்கும் நன்மை அளிக்கும். அவங்களுக்கும் மனசு சங்கடப்படாம இருக்கும். நெறைய விஷயத்துல நம்ம புரிஞ்சிக்காம செய்ற தவறு தான், நம்ம வாழ்க்கையே ஒரு திருப்பு முனையா ஆக்கிடுது. புரட்டி போட்டுடுதுங்க நம்ம வாழ்க்கைய அப்படியே. நம்மள விட்டு ரொம்ப தூரம் போயிடுவாங்க. புரிஞ்சிக்காம நம்ம பண்ற சில தப்புகளால ரொம்ப தூரம் போயிருப்பாங்க நம்மள விட்டு நெறைய பேர். ஆனா நம்ம இப்போ வருத்தப்படுவோம், வேதனைப்படுவோம். ஆனா நம்ம போய் அவங்க சேரக்கூடிய தூரத்துல அவங்க இருந்தாங்கன்னா, நிச்சயமா நம்ம சேர்ந்துடலாம். அவங்க வேறொருடைய வாழ்க்கையில அவங்க போய் சேர்ந்துட்டாங்கன்னா, கடைசி வரைக்கும் நமக்கு வந்து அவங்க கிடைக்கவே மாட்டாங்க இல்லையா? அப்போ நம்ம வந்து புரிஞ்சிக்காம ஒரு வார்த்தைய நம்ம பேசுறதுனால, நம்ம வாழ்க்கையே மாத்தி தான் போட்டுடுது. அதனால நம்ம புரிஞ்சியே பேசுவோம், தெரிஞ்சுப்போம். எதுவா இருந்தாலும் சரிங்க, மத்தவங்க சொல்றத நம்ம கேட்கவே கூடாது. சம்மந்தப்பட்ட நபர்கிட்ட நம்ம நேரடியா பேசி தீர்த்துக்கிறதுனால, அது முழுமையா நமக்கு தாங்க நன்மை. எதிராளிக்கு நன்மையோ, தீமையோ எனக்கு தெரியாது. ஆனா நமக்கு நன்மைனா பேசி தீர்த்துக்கிறது தாங்க நன்மை. அதால அவங்க மனசும் சந்தோஷப்படும். அந்த மனசும் நம்மள வந்து வாழ்த்தும். அது யாரா இருந்தாலும் சரிங்க. அதனால நம்ம புரிஞ்சிப்போம். நட்பாகட்டும், காதலாகட்டும், ஒரு வாட்டி பிரிஞ்சு போனா கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்ங்க. சில பேருக்கு பிரிஞ்சு போனாலும் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ரொம்ப ஆணித்தரமான அன்பா இருக்கும் அது. அந்த மாதிரி அன்பெல்லாம் நமக்கு கிடைக்குதுன்னா, கடவுள் நமக்கு ரொம்ப முழுமையான ஆசீர்வாதம் செஞ்சிருக்காருன்னு அர்த்தம். அந்த மாதிரி அன்பெல்லாம் நம்ம தவற விடவே கூடாது. என்றைக்குமே முருகனோட அருளால் நம்ம நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் அன்போடு வாழ்வோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.